ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காஷாய வஸ்திர கடிசூத்திர கமண்டலுஷ்ச ஸ்ரீதந்த காஷ்டமபி தேசிக சார்வபௌமாஹ பாணௌ நிதாய நிவசந்தி விஷுத்தகாத்ராஹ ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். உன்னுடைய அன்றாட கர்மங்களை நீவீர் செய்வதற்கு ஏற்றபடி புதிய காவி உடை, கமண்டலம், திரிதண்டத்தில் கட்டப்படும் சிறிய துணி ஆகியவற்றுடன் சிஷ்யர்கள் காத்து நிற்கின்றார்கள். அனைத்தும் அறிந்தவரே ராமானுஜரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.